அண்ணல் நபி பொன்முகத்தை கண்கள் தேடுதே, அந்த ஆவலினால் காவலின்றி இதயம்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் அம்மா பஅத். நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு முஸ்லிம் மற்றும் ஒரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய அத்தியாவசியமான கடமைகள் பற்றி பேசுகின்ற பொழுது ஐந்து விடயங்களை குறிப்பிட்டு கூறுவார்கள். அதில் ஒன்று, ஒரு முஸ்லிம் மரணித்தால் அந்த முஸ்லிமுடைய ஜனாசாவில் ஏனைய முஸ்லிம்கள் கலந்து கொள்வது ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய அந்த ஐந்து விடயங்களில் ஒரு முக்கிய விடயமாகும். எனவே அப்படி ஒரு சிறப்பானதொரு அமல் ஜனாசாவில் கலந்து கொள்வது என்பது ஒரு இபாதா, ஒரு வணக்கம். இந்த இபாதாவை எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபிமொழிகளை பார்க்குகின்ற பொழுது, ஜனாசா மரணித்து விட்டால் அத்தியாவசிய தேவை இல்லாமல் தாமதப்படுத்தக்கூடாது. எவ்வளவு வேகமாக அந்த ஜனாசாவை கொண்டு உரிய இடத்துக்கு ஒப்படைக்க வேண்டுமோ அவ்வளவு வேகமாக அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும். ஏதாவது குடும்ப உறுப்பினர்கள் வர வேண்டியிருக்கிறது போன்ற மிக முக்கியமான தேவைகளாக இருந்தால் அதை தாமதப்படுத்துவதற்கு எங்களுக்கு மார்க்கம் அனுமதிக்கிறது. ஏனென்றால் ஒரு முஸ்லிம், ஒரு முஃமின் மரணித்து விட்டால் என்னை கொண்டு போங்க, என்னை கொண்டு போங்க என்று சொல்லி கூறிக்கொண்டிருக்கிறது. என்னை அவசரமாக கொண்டு போங்க, என்னை வைத்துக் கொள்ள வேண்டாம் என்று அது சொல்கிறது. அந்த சொல் நமக்கு கேட்காத காரணத்தினால் நாங்கள் அலட்சியப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். நாம் செய்கின்ற நம்முடைய ஊரிலே நடைமுறையில் உள்ள சில விடயங்கள் மாற்றப்பட வேண்டும். அதில் ஒன்று, ஜனாசா பள்ளிக்கு கொண்டு வரப்பட்டு வைக்கப்பட்ட பின் நீண்ட நேரம் உபதேசம் செய்வதும் நீண்ட நேரம் துவா பிரார்த்தனைகளுக்காக எடுக்கப்படுவதும் அது தவிர்த்தால் நல்லது. அங்கு எடுக்கப்படுகின்ற முழு நேரங்களையும் அதோடு சேர்த்து கூடுதலான நேரங்களை ஜனாசா கபரில் வைத்து நல்லடக்கம் செய்யப்பட்ட பின்னர் எடுப்பதுதான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கின்ற எங்களுக்கு நடைமுறை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு ஜனாசாவை நீங்கள் நல்லடக்கம் செய்து விட்டால் அவசரமாக ஓடாதீர்கள். இது நாங்கள் இங்கே இங்கே நல்லடக்கம் செய்து ஒரு தல்கின் ஓதி துவா ஓதி முடிகிறது தான் தாமதம், சலாம் கொடுக்கறதுக்கு என்று ஒரு கூட்டம், இன்னும் ஒரு கூட்டம் வீடு அவசரமாக வீடு செல்ல வேண்டும் என்கின்ற நிலைப்பாடெல்லாம் இருக்கிறது. தவறில்லை.
ஜனாசாவில் கலந்து கொள்ளலாம். அப்பொழுது கலந்து கொள்கின்ற பொழுது அவருக்கு ஒரு வகையான நன்மை. ஜனாசா நல்லடக்கம் செய்கின்றவரை கலந்து கொள்ளலாம், அப்பொழுது அவருக்கு ஒரு வகையான நன்மை என்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு பிரித்து சொல்வார்கள். எனவே இந்த ஜனாசா நல்லடக்கத்தில் கலந்து கொள்கின்ற நாங்கள் ஒரு வணக்கத்தில் இருக்குகின்றோம் என்ற விஷயத்தை புரிந்து கொண்டு வந்திருக்குகின்ற நாங்கள் வீணான பொழுதுபோக்காக இங்கே நாங்கள் பொழுதுபோக்க வரவில்லை, இங்கே வீணாக கூடி கதைத்து கொண்டிருக்க வரவில்லை, புதுனம் பார்த்து கொண்டிருக்க வரவும் இல்லை. காரணம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நீங்கள் வந்திருப்பது இவருக்கு பிரார்த்தனை புரிவதற்காக வேண்டி, இவருக்கு துஆ செய்வதற்காக வேண்டி. ஏனென்றால் இது ஒரு ஒரு புது உலகத்துக்கு போகின்றார், ஒரு வித்தியாசமான கண்டிராத அனுபவித்திராத பயங்கரமான, அது முஸ்லீமாக இருந்தால் அது சிறப்பாக இருக்கும். எப்படி இருந்தாலும் ஒரு முஸ்லிமுக்கு கூட ஒரு முஃமினுக்கு கூட அந்த கபரிலே வைத்து அது கண் விழிக்குகின்ற பொழுது, கண் திறந்து பார்க்குகின்ற பொழுது ஒரு பயங்கரமான காட்சியாக தென்படும். அதனால் நீங்கள் அவசரமாக ஓடிவிடாதீர்கள், தாமதித்து நில்லுங்கள், கபரை சூழ நில்லுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அப்படி சூழ நிற்குகின்ற பொழுது அது கண் திறந்து பார்க்குகின்றது. கண் திறந்து பார்க்குகின்ற சமயத்தில் நம்முடைய உறவுகள் நின்று கொண்டிருக்கின்றார்கள், நம்முடைய சொந்தங்கள் நமக்கு பக்கத்தில் இருக்கிறார்கள். நாம் ஒரு புது உலகத்துக்கு வந்திருந்தாலும் நம்முடைய உறவுகள் நம்மை விட்டு பிரிந்து செல்லவில்லை என்று தன்னை அது அமைதிப்படுத்திக் கொள்ளும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அந்த ஜனாசா அடக்கினத்துக்கு பிறகு ஓடாம நீங்க அமைதியாக நின்று பிரார்த்தனை புரிகின்ற பொழுது, துஆக்களில் சலவாத்துக்களில் பயான்களில் ஈடுபடுகின்ற பொழுது, அது நாம் ஒரு புது உலகத்துக்கு புது இடத்துக்கு வந்திருக்கின்றோம் என்றாலும் நம்முடைய சகோதரங்கள், சொந்த பந்தங்கள், பிள்ளைகள் இருக்குகின்றார்கள். நாம் கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு எவ்வாறு பதில் சொல்லிக் கொள்ளலாம் என்று அது சுதாகரித்துக் கொள்ளும், அது அமைதி பெறுகிறது, அது சாந்தி பெறுகிறது. உங்க நம் நம் நாம் நிற்குகின்ற நம்மை பார்த்து அது அமைதி பெறுகின்றது என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, எவ்வளவு நேரம் இந்த இடத்திலே தாமதிக்க வேண்டும் என்று குறிப்பிடுகின்ற பொழுது, ஒரு ஒட்டகத்தை அறுத்து உரித்து பங்கீடு செய்வதற்கு எவ்வளவு நேரம் தேவைப்படுமோ அவ்வளவு நேரம் இந்த கபரில் நல்லடக்கம் செய்யப்பட்ட பிறகு நின்று பிரார்த்தனைகள் ஈடுபட வேண்டும் என்ற ஒரு வழிமுறையை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லித் தருவார்கள். அதனால் தான் நாங்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டதுக்கு பிறகு தல்கீன் ஓதுகின்ற வேலையையும் ஒரு சில சந்தர்ப்பங்களில் இப்படியான பயான்கள் செய்வதை நாங்கள் பார்க்குகின்றோம். இந்த ஜனாசாவை கொண்டு வைக்கப்படுகின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் நமக்கு சொல்லப்படுகின்ற சில விஷயம் இருக்குகின்றது. அதில் ஒன்று, நாமும் மரணிக்க இருக்குகின்றோம். இந்த மர ஒவ்வொரு ஜனாசாவும் நமக்கு படிப்பினை ஊட்டுகிறது என்று சொல்வோம். என்ன படிப்பினை என்பதை புரட்டி புரட்டி அதைத்தான் நாங்கள் பேசுகிறோம். ஓர் ஆயிரம் தரம் கட்டியிருப்போம், பல லட்சம் தடவைகள் கேட்டிருப்போம். எத்தனை ஜனாசாக்கள் எல்லாம் நாங்கள் கலந்துகின்றோமோ அத்துணை ஜனாசாக்களிலும் திரும்ப திரும்ப புரட்டி புரட்டி பேசப்படுகின்ற ஒரு குறிப்பிட்ட சில விஷயங்கள் தான் இருக்கிறது. அதில் நான் இந்த இடத்தில் உங்களுக்கு பேசப்படாமல் புரட்டப்படாமல் ஒரு பக்கம் இருக்கிறது, அதை பற்றி ஒரு சிறிது நேரம் சொல்லி முடித்துக் கொள்ளலாம். அதில் என்னவென்றால், இந்த ஜனாசா இப்பொழுது வைக்கப்பட்டிருக்கிறது. வைக்கப்பட்ட பிறகு இங்கே கேள்வி கணக்கு உள்ளது. கேள்வி கணக்கு முன்கர் நக்கீர் என்கின்ற இரண்டு மலக்குமார்கள் வந்து அந்த ஜனாசாவை எழுப்பாட்டி வைத்து கேள்வி கேட்கப்படுகிறது என்பதை நாங்கள் விசுவாசித்தவர்கள், ஈமான் கொண்டவர்கள், சந்தேகமில்லை. அதில் பல கேள்விகள் இருப்பதாக சில அறிஞர்களும், எல்லா கேள்விகளுடைய சாரம்சம் ஒன்றென்று இன்னும் சிலர்கள் சொல்லுவார்கள். மன் ரப்புக்கு என்று கேட்பார்கள், ஒமா தீனுக்கு என்று கேட்பார்கள், ஒமன் நபியுக்கு என்று கேட்பார்கள், ஒமா இமாமுக்க ஒமா அப்படியெல்லாம் கேட்பதாக பல கேள்விகள் இருப்பதாக சொல்லிவிட்டு அந்த கேள்விகள் எல்லாம் ஒரு விஷயத்தை சுற்றி சுற்றி கொண்டிருக்கும் என்று சொல்லிவிட்டு அது என்னவென்று கேட்டால், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாக காணுகின்ற சந்தர்ப்பம் இந்த ஜனாசாவுக்கு கிடைக்கிறது. ஒவ்வொரு முஸ்லிமும், அது முஸ்லிம் மட்டுமல்ல, காஃபிராக இருந்தாலும் சரிதான், யாராக இருந்தாலும் சரிதான், கபரில் கொண்டு வைத்து கபரில் கொண்டு வைத்து நல்லடக்கம் செய்யப்பட்ட பிறகு அங்கு சாட்டப்பட்ட இரண்டு மலக்குமார்களும் வந்து அந்த ஜனாசாவை எழுப்பாட்டி உட்கார வைத்து நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண்பித்து, இவர் பற்றி உன்னுடைய நிலைப்பாடு என்ன, இவரை பற்றி நீ என்ன சொல்லிக் கொண்டிருந்தாய், இவரை பற்றி உன்னுடைய நம்பிக்கை எப்படி இருந்தது என்ற ஒரு கேள்வி ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் மட்டுமல்ல, ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ளது என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். இது ஒரு படிப்பினை. இந்த படிப்பினை பெற வேண்டும். ஜனாசாவின் மூலமாக எங்களுக்கு மரணம் இருக்குகிறது என்ற படிப்பினை பெறுகின்றோம். ஜனாசாவின் மூலமாக தொழ வேண்டும் என்ற படிப்பினை பெறுகிறோம். ஜனாசாவின் மூலமாக நோன்பு பிடிக்க வேண்டும் என்ற படிப்பினை பெறுகின்றோம். இந்த அமல்கள் எல்லாம் தக்வா உள்ள அமலாக ஆக வேண்டும் என்றால், இன் குத்திப அலைக்கும் ஸியாம கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன், தக்வா என்கின்ற ஒன்றின் ஊடாகத்தான் எல்லா அமல்களும் அலங்கரிக்கப்படும். எல்லா அமல்களுடைய மொத்த ஒட்டுமொத்த குறிக்கோள் தக்குவா. இந்த தக்குவா பெற வேண்டும் என்றால் இந்த ஒரு மனுஷனிடத்தில் தக்குவா இருக்குகிறதா இல்லையா என்பதனை தன்னை தானே ஆய்வு செய்து அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த ஜனாசா அதற்கு படிப்பினை. அதுதான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரில் காணலாம், தொலை தூரம் என்பதல்ல.
பல லட்சம் மைல்களுக்கு அப்பால், கிலோமீட்டர்களுக்கு அப்பால் உள்ள மா மதீனா முனவ்வராவின் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த நேரத்தில் இந்த உலகத்தில் எத்தனை உயிர்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டு இதே நிலையில் இருக்கிறதோ அத்துணை உயிர்களும் ஒரே நேரத்தில் பார்க்குகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உலகம் முழுக்க ஒரே நேரத்தில் அவர்கள் அவர்களுடைய இடத்தில் இருந்து கொண்டிருக்க காட்டப்படுகிறது, பார்க்கிறார்கள் என்ற செய்தியை ஒரு படிப்பினை எங்களுக்கு இந்த ஜனாசா தருகிறதின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய, தெரிந்து கொள்ள வேண்டிய, இங்கே சொல்ல வந்த செய்தி என்னவென்றால், நாம் செய்கின்ற எல்லா அமல்களும் நாம் முஃமினாக முஸ்லிமாக இருக்கின்றோம் என்றால் இந்த உலகத்திலும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கலாம் என்ற நம்பிக்கை வர வேண்டும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மரணத்துக்கு முன்னர் மட்டுமல்ல, மரணத்தின் பின்னர் மட்டுமல்ல, மரணத்திற்கு முன்னர் கனவிலும் காணலாம், விழிப்பிலும் காணலாம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் மட்டுமல்ல, நனவில், விழிப்பில் நேரடியாக எப்படி இந்த ஜனாசா கபரிக்குள் இருந்து தூக்கத்தில் இல்லாமல், கனவில் இல்லாமல், மயக்கத்தில் இல்லாமல் நேருக்கு நேராக எப்படி இந்த ஜனாசா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணுகிறதோ அதே போன்று மரணத்துக்கு முன்னரும் நாங்கள் காணலாம், காண வேண்டும். அந்த காண்பதற்குரிய படிப்பினையாக, காண்பதற்குரிய வழியாக எங்களுடைய வணக்கங்கள் அமைய வேண்டும் என்ற அற்புதமானதொரு படிப்பினையை ஒவ்வொரு ஜனாசாவும் மரணிக்குகின்ற பொழுது எங்களுக்கு அனந்தர சொத்தாக விட்டு செல்கின்றது என்ற செய்தியை நாங்கள் இந்த இடத்தில் கூறியவர்களாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நபிமொழியை பின்பற்றி ஜனாசாவில் கலந்து கொள்கின்ற சகோதரர்கள் தயவு செய்து கூடி கூடி கதைத்து நிற்காதீர்கள். அங்க அங்க கொஞ்சம் பேர், இங்க கொஞ்சம் பேர், கொஞ்சம் பேர் பள்ளிக்குள்ள, கொஞ்சம் பேர் இங்க வந்து வெயில் காரணமாக நிழல் எடுத்துக்கொண்டு மரநிழல் என்று கொண்டு இதுக்கு நாங்கள் வரவில்லை. மஹ்ஷரில் நிற்க உள்ளவர்கள் அல்லவா நாங்கள்? மஹ்ஷர் என்கின்ற பயங்கரமான ஒரு இடத்தில் அல்லவா நிற்க வேண்டிய ஒரு படிப்பினையும் இது தந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஜனாசாவுக்கு உரியவர்கள் மட்டுமல்ல, வருகை தந்திருக்கின்ற நாங்களும், அது எங்களுடைய ஜனாசாவாக இருக்கலாம் அல்லது யாருடைய ஜனாசாவாக இருந்தாலும் சரி, நல்லடக்கம் செய்த உடனேயே இந்த இடத்தை விட்டு காலியாகி விடாமல், ஓடி சென்று விடாமல், குறைந்தது ஒரு பத்து நிமிடம் அல்லது ஒரு பதினைந்து நிமிடம் அடக்கம் செய்யப்பட்ட பிறகு, அடக்கம் அடக்கம் முழுமை பெற்ற பிறகு இந்த இடத்தில் நின்று துஆ செய்ய வேண்டும், பிரார்த்தனைகளை புரிய வேண்டும், தஸ்பீஹ்கள் சொல்ல வேண்டும், த சலவாத்துக்கள் சொல்ல வேண்டும். அதிலும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவை சொல்லி தருவார்கள். அல்லாஹும்ம சப்பித் ஹாபில் கௌலி சாபித். இது ரொம்ப ரொம்ப பெருமதியான துஆ. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆணாக இருந்தால் அல்லாஹும்ம சப்பித்ஹா பில் கௌலி சாபித், பெண்ணாக இருந்தால் சப்பித்ஹா பில் கௌலி சாபித், ஆணாக இருந்தால் சப்பித்ஹு பில் கௌலி சாபித் என்றால் அங்கு கேட்கப்படுகின்ற கேள்விக்கு நடுக்கம் இல்லாமல், பயம் இல்லாமல், அச்சப்படாமல் தெளிவாக கேட்குகிற கேள்விக்கு பட்ட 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 என்று அல்- உன்னுடைய ரப் யார் என்றால் அல்லாஹ் என்று சொல்லுகின்ற நாவன்மையை குடு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காட்டி இது யார் என்று கேட்குகின்ற பொழுது துணிவாக தைரியமாக ஹாதா ரசூலுல்லாஹ், இது என்னுடைய ரசூல், இவர்களை நான் ஈமான் கொண்டிருக்கின்றேன் என்கின்ற அந்த மன தைரியத்தை கொடு என்று கேட்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதனை கேளுங்கள், அவசரமாக ஓடிவிடாதீர்கள் என்ற செய்தியை சொன்னவனாக இப்பொழுது நாங்கள் இந்த ஜனாசாவுக்கு ஒரு சிறிது நேரம் துவா பிரார்த்தனை செய்தவர்களாக முடித்துக் கொள்வோம். ஆமீன்.
அவளின்றி இதயம் வாடுதே அண்ணல் நபி.